Barroz, அதாவது நம்ம mohanlal அவரோட டைரக்ஷனில் வரக்கூடிய படம் தான். நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
மற்றவங்களுக்காக சிந்தற கண்ணீரை விட ஒரு மகத்தான விஷயம் இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை.
இந்த படம் வந்து 3Dயில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு கல்ச்சர் பேஸ் பண்ண, ஒரு நாவல் பேஸ் பண்ண கதை அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ட்ரெய்லரை பார்க்கும்போது ரொம்ப என்கேஜிங்காக குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ட்ரெய்லர்லேயே நிறைய விஷயங்கள் புதுசாக பண்ணியிருந்தாங்க. அந்த இமேஜை அந்த விஷயங்கள்லாம் கட் பண்ணி நம்ம ஸ்க்ரீனுக்கு முன்னாடி காட்டுற மாதிரியான விஷயங்கள், அதாவது நம்ம அந்த ஃப்ரேம் வச்சுருப்போம், அந்த ஃப்ரேம்லேருந்து அந்த ஒரு கேரக்டர் மட்டும் வெளியே வர மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரெய்லர்லேயே காமிச்சிருந்தாங்க. நமக்கு யூடியூப்ல பார்க்கும்போதே அந்த ஃபீல் வந்து கொடுக்கும். அந்த மாதிரியான புது புது விஷயங்கள் வந்து இந்த Barroz அந்த படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறார் mohanlal sir. இது அவரோட முதல் டைரக்ஷன். கிட்டத்தட்ட 47 வருஷம் கழிச்சு தான் அவர் டைரக்ஷனே பண்ணியிருக்கிறார் அவரோட சினிமா துறையில். இப்போ வர காலங்களில் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருக்க சமயத்தில் பொறுமையாக டைம் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. மலையாள படங்கள் எப்பெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ அப்போ வந்து ஒரு பேசும் பொருளாக ஆகும். ஏன்னா அவங்க தொடக்கூடிய கதைக்களமாக இருக்கட்டும், அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், ஒரு புது புது விஷயங்களாக இருக்கும். நம்ம டே டு லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே படமாக மாற்றுவாங்க. அதாவது நம்ம நார்மலாக இந்த கேரக்டர் இங்கேருந்து இங்கே போகுது, இதனால என்ன ஆச்சு அப்படின்ற விஷயங்களை ஒரு ஸ்க்ரீன் பிளேல புதுசாக காட்டுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பையன் தொலைஞ்சு போயிருப்பான், இது வந்து எல்லாரும் இது அந்த பையனை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது கதையை வந்து இவங்க எப்படி காட்டுறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை மலையாள சினிமா சைடு வந்து கொண்டு போயிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. நம்ம கிஷ்கிந்தா அந்த படம்லாம் பார்த்துருப்போம். ஒன்றில் ஒரு ஞாபகம் மறதி, அந்த பையன் காணா போயிருப்பான், அந்த ரிவால்வர் காணா போயிருக்கும், இப்படி மூணு விஷயங்கள் இருக்கும். அந்த மூணும் ஒரு புள்ளிக்கு வரும். அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளேயை நேர்த்தியாக கொண்டு போய் சிம்பிளாக இதுதான் கதை அப்படின்ற விஷயத்த கொண்டு வரது தான் அந்த மலையாள சினிமா. ஆனால் அவங்க வந்து பெருசாக ஒரு பேன் இண்டியா படமாக ஆக்கணும், இத்தனை லாங்குவேஜில் கொண்டு போகணும் அப்படின்றதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அது பேன் இண்டியா படமாக மாறிடும். பேன் இண்டியா படம் அப்படின்றது வந்து இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை மட்டும்தான் பேசுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது எத்தனை பேத்துக்கு போய் சேர்ந்துருக்கு, எவ்வளோ பேர் பேசுகிறாங்க அப்படின்றத பொறுத்தும் பேன் இண்டியா படங்கள் இருக்குது. அப்படி நிறையா பேன் இண்டியா படங்களை கொண்டு போய் சேர்த்தது மலையாள சினிமா ரீசெண்ட் டைம்ஸில் சொல்லலாம். ஆவேசமாக இருக்கட்டும், பிரேமலுவாக இருக்கட்டும், இல்லை இந்த கிஷ்கிந்தா காந்தம், இந்த மாதிரியான பல படங்கள் வந்து பேன் இண்டியா படங்களாக கொண்டு போய் சேர்ந்துருக்கு. Barroz வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mohanlal sir வந்து நம்ம காஷ்மோரா கெட்டப்பில் இருக்கிறார். காஷ்மோரான்னு இந்த பேய் ஓட்டுற காஷ்மோரா இல்லை, வில்லனா ஒருத்தர் வருவார் தெரியுமா, ஆ பென்சிலை, அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் இருக்கிறாரு. பட் இதுல ஏன் அப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பூதமாக தான் அந்த கதையில வராரு. அந்த பொக்கிஷங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பூதம் தான் நம்ம Barroz. அவரோட முன்னோடி காலத்தில் ஒரு பிரிட்டிஷ் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து அதில் பாதுகாவலனாக இருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பொண்ணு கூட அவருக்கு வந்து ஒரு பாசம் ஏற்படுது, அப்பா பொண்ணு அப்படின்ற ஒரு பாசம். அப்போ நடக்கிற அந்த போர்லையோ இல்லை என்ன விஷயங்கள் தெரியல, அந்த பொண்ணு இறந்துருதுன்றது நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஜென்ம ஜென்ம வழியா இல்லை அந்த அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா அப்படின்றது தெரியாது, அந்த பொண்ணு கூட ஒரு பாசம் ஏற்படுது. அந்த பொண்ணு அந்த எப்படி அந்த கோவுக்குள்ள வரா, அந்த பொண்ணுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள், அதுலேருந்து எப்படி Barroz காப்பாற்றுறாரு, அந்த பூதத்தை அழிக்கிறதுக்கு பல மந்திரவாதிகள்லாம் இருக்கிறாங்க, அதை எப்படி கடந்து வராரு அப்படின்றதான் அது கதையாக கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக அது பார்ட் 1 பார்ட் 2 இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கதைகளை வந்து நம்ம நிறையா பார்த்துருப்போம். பட் இவர் புதுசாக அந்த குழந்தைங்களுக்கான பிடிக்கக்கூடிய விஷயங்கள், அந்த கார்ட்டூன் பொம்மையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இன்னும் அந்த 3D எஃபெக்டை வந்து கொண்டு வருது. அதெல்லாம் நம்ம கிளாஸ் போட்டு தான் பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. கிளாஸ் இல்லாமல் பார்த்தாலும் அந்த எஃபெக்டை வந்து நமக்கு கொடுத்துரும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த படத்தில் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இது பல படங்களில் நமக்கு வந்திருக்கு. அதாவது தமிழ் சினிமா தாண்டி நம்ம ஹாலிவுட் படங்கள்லாம் நிறையா பார்த்துருக்கோம். பட் இங்கே அவர் புதுசாக கொண்டு வராரு, நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். பேரோஸில் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னா, என்னதான் சிம்பிள் ஸ்டோரியாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேல புதுசாக மாற்றிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது நாளைக்கு ரிலீஸ் ஆனே பார்த்துட்டே பேசலாம். பேரோஸையும் தாண்டி Mohanlal சார் பண்ண பல விஷயங்கள் வந்து மலையாள சினிமாவுக்கு நிறையா கொடுத்துருக்கு. ஏன்னா மலையாள சினிமாவுக்கு நிறைய விஷயங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதும் அவர் தான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்படி நம்ம தமிழ்நாடுக்கு கமல் சார் வந்து எவ்வளோ விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்கிறாரோ, ஸ்டண்ட்லையாக இருக்கட்டும், கேமராலையாக இருக்கட்டும், இல்லை டெக்னாலஜியாக இருக்கட்டும், எடிட்டிங், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்தது நம்ம கமல் சார் அப்படின்றது நம்ம நிறையா பேசியிருப்போம். அதே மாதிரி மலையாள சினிமாவுக்கு புது விஷயங்களை நிறையா கொண்டு வந்தது வந்து நம்ம Mohanlal சார் தான். அந்த மாதிரியான பல படங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அது ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கு. சில விஷயங்கள்லாம் நம்மளும் பார்த்து வேண்டியிருக்கோம். ஐடியர் பூதம்லாம் அவங்க எடுத்தாங்க, 3Dல தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் 3D மலையாளத்தில் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 37 படங்களை வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. ஹீரோவா அப்படின்றது மட்டும் கிடையாது, கெஸ்ட் ரோலா பண்ணியிருப்பார், இல்லை ஒரு கேரக்டரைசேஷனாக நடிச்சிருப்பாரு, ஹீரோவா பண்ணியிருப்பார், இப்படி 37 படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. அப்போ அந்த டைமில் வந்து வெறும் 10 நாள், 15 நாள், 20 நாள்லாம் ஒரு படம் வந்து எடுத்து முடிச்சிருக்கிறாங்க. அவர் கெஸ்ட் ரோலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதம் தான் நினைக்கிறேன், ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் அதுக்குள்ளே மொத்த படத்தையும் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வேற போயிருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் மலையாள சினிமா அந்த டைமில் நடந்திருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அங்கே அவங்களுக்கு ஸ்டூடியோ கூட கிடையாது. ஆனால் கேரளான்றது ஒரு சின்ன ஸ்டேட், அதுக்குள்ளே அவங்களுக்கு வளங்கள் எல்லாமே இருந்தாலும் புதுசு புதுசாக செட்டு போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வசதிகள் இல்லாத போது இங்கே வந்து தான் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. கேரளாலேருந்து ஒரு படம் வருது அப்படின்னாலே மொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட கதைக்களமும் அந்த ஸ்க்ரீன் பிளேவும் இருக்குது. நிறையா நாவல்களையுமே அவங்க பேஸ் பண்ணி நிறையா படங்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ Barroz நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நிறைய பேர் போய் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 3D அப்படின்ற போது ஃபேமிலி ஃபேமிலியாக போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேன் இண்டியா படமாகவும் ரிலீஸ் பண்ணுறாரு. இப்போ மலையாளத்துலேருந்து வர முதல் பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது வந்து நீங்கள் சொல்லுங்கள். நானும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அடுத்து எம்புரான் 2 போன்ற பல படங்கள் வந்து அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஜெயிலர்-2 போன்ற பல படங்கள் வந்து அடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் வர வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரம் பேசுவோம். அண்டில் then ஓகேட்டா, பை பை.